ஐந்து கரத்தனை யானை முகத்தனை ஏந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து astro Selva. இந்த பதிவு அஸ்தமனம் அஸ்தமனம் சார்ந்த பதிவு. அதாவது சூரியனோடு இணைந்து ஒரு குறிப்பிட்ட பாகைக்குள் நெருங்கி வரக்கூடிய கிரகங்கள் அஸ்தமனம் என்ற நிலையை அடைவார்கள். இந்த அஸ்தமனம் என்ற நிலையை அடையக்கூடிய கிரகங்கள் தங்கள் காரகத்துவம் மற்றும் ஆதிபத்திய தன்மைகளை ஒரு ஜாதகருக்கு சரிவர வழங்க முடியாத வலுவற்ற நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இது அனைவருக்கும் தெரிந்தது. ஜோதிடர்களுக்கு மிக தெளிவாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இது எல்லாம் தெரிந்த விஷயம் தானே, இதில் என்ன புதுசாக சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு வரும். இந்த அஸ்தமனம் அப்படிங்கும் பொழுதுங்க, இந்த அஸ்தமனம் போன்றே ஒரு கிரகம் வலுவிழந்த அமைப்புங்கிறது நிறைய விஷயம் இருக்குது ஒவ்வொரு கிரகத்துக்கும். அதாவது நீசம் அடைந்தாலும் வலுவிழந்தது, அந்த கிரகம் பகை வீட்டில் நின்றாலும் வலுவடைந்தது, அல்லது பகை கிரகங்களோடு ஒரே நட்சத்திர பாதத்தில் அமர்ந்தாலும் வலுவிழந்தது. இப்படிலாம் நிறைய வலுவிழந்த அமைப்புக்கு வக்கரம் அடைந்தால் வலுவிழக்குதுன்னு சொல்கிறோம். இப்படி பல வலுவிழந்த அமைப்பில் ஒவ்வொரு வலுவிற்கும் என்ன விதமான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் நீசம் பெற்று இருக்கும் பொழுது அதற்கான ஒரு பலன் ஜாதகருக்கு கிடைக்கும். அதுவே ஒரு கிரகம் அஸ்தமனம் அடைந்திருக்கும் போது அதற்கான ஒரு பலன் கிடைக்கும். எல் ரெண்டுமே வலுவிழந்த அமைப்பு தான், ஆனால் பலன்கள்லேயும் மாற்றம் உண்டு. இப்போ நீசமாக இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் சார்ந்த காரகத்துவங்கள் மீது ஜாதகருக்கு ஏக்கத்தை கொடுக்கும். அந்த ஏக்கத்தின் பொருட்டாக ஜாதகர் அதை தேடி அலைவார். அதுவே ஒரு கிரகம் உச்சம் அடைந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அலட்சியம் அதிகமாக இருக்கும். ஆ பார்த்துக்கலாம் விடு, அது என்ன போய் அப்படின்ட்டு அதை நோக்கிய தேடுதல் அவருக்கு இருக்காது. ரொம்ப அலட்சியப்படுத்துவார். ஒரு ஒரு கிரகம் உச்சமடைஞ்சிருக்குன்னா அந்த உச்சமடைந்த காரகத்துவம் உயிராக இருக்கட்டும் பொருளாக இருக்கட்டும் ரெண்டையுமே ரொம்ப அசால்ட்டாக நினைப்பார். அதை வந்து துச்சமாக நினைப்பார். இது என்ன ஒரு பெரிய விஷயமா, அது எப்போ வேணாலும் போனால் எடுத்துக்கலாம், அதுக்கு என்ன போய் இவ்வளோ அவசரம் அப்படின்னு நினைப்பார். இப்படி ஒவ்வொரு கிரகங்களின் நிலைக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள்ங்கிறது அப்படி மாறிக்கிட்டே இருக்குங்க. அப்படிப்பட்ட நிலையில் இந்த அஸ்தமனம் அடைந்த கிரகங்கள் என்ன ஒரு பாதிப்பை ஜாதகருக்கு கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் அந்த அஸ்தமன பாகைகளை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறது, எளிமையாக ஞாபகத்தில் வச்சுக்கிறது. என்னங்க ஒரு அஞ்சு கிரகம் தானேங்க, அஞ்சு கிரகத்து பாகைகள்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது ஒரு பெருசாக, எவ்வளவோ ஜோதிடம் கடல் அவ்வளவும் நாங்களாம் தெரிஞ்சு வச்சுருக்கிறோம், இதில் என்னங்க பெருசு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்க தான் செய்வாங்க. ஸோ அவர்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அடிப்படையில் ஒருத்தர் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த பதிவு நல்ல பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு பதிவை தொடரும் நண்பர்களே வாருங்கள்.
ஜாதகத்தில் ஒரு கிரகம் அஸ்தமனம் அடைவது என்பது அந்த கிரகம் சூரியனுக்கு மிக அருகில் வந்து அதன் ஒளியையும் பலத்தையும் இழப்பதை குறிக்கும். இதுக்கு பேர் தான் கம்பஸ்ட் பிளானட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது. அஸ்தமனம் அடைந்த கிரகங்கள் பொதுவாக பலவீனமாகவோ அல்லது முழுமையான பலன்களை ஜாதகருக்கு வழங்க முடியாமலோ இருக்கக்கூடிய நிலையில் இதனை அஸ்தமனம் நிலை என்று நாம் குறிப்பிடுகிறோம். அஸ்தமனத்தின் பொதுவான விளைவுகள் என்று பார்க்கும் பொழுது பலம் இழக்கக்கூடிய நிலை. ஒரு கிரகம் அஸ்தமனம் அடையும் பொழுது அது தனது இயல்பான பலத்தையும் கதிர்வீச்சையும் இழந்து விடுகிறது. இதனால் அந்த கிரகம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய துறைகளில் ஜாதகர் சிரமங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். காரகத்துவம் மற்றும் ஆதிபத்திய பாதிப்புகள் இதன் மூலமாக ஜாதகருக்கு இருக்கும். அஸ்தமனம் அடைந்த கிரகத்தின் காரகத்துவங்கள், அதாவது அந்த கிரகம் குறிக்கக்கூடிய விஷயங்கள், உதாரணமாக சுக்கிரனாக இருக்க இருந்தால் காதல், செல்வம், மகிழ்ச்சி இப்படியும், புதனாக இருந்தால் கல்வி மற்றும் கம்யூனிகேஷன் தொடர்பு நிலைகள் இவைகளும், அதே சமயத்தில் ஆதிபத்தியங்கள் என்று சொல்லும்பொழுது அந்த கிரகங்கள் ஆட்சி செய்யக்கூடிய வீடுகளும் பாதிப்பு அடையும். இதன் காரணமாக அந்த விஷயங்களில் ஜாதகருக்கு முழுமையான பலன் கிடைக்காது அல்லது தாமதங்கள், தடைகள் ஏற்படும். அஸ்தமனத்தின் பொதுவான விளைவுகள் என்று பார்க்கும் பொழுது கௌரவ குறைபாடுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இதுதான் மேஜரான பாயிண்ட்டு. கௌரவ குறைச்சல் ஜாதகருக்கு இருக்கும். எவ்வளோ இருந்தாலும், ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் எனக்கு கௌரவம் இல்லைங்க, என்னை யாருங்க மதிக்கிறாங்க, இவ்வளோ காசு பணம் வச்சுருக்கிறேங்க, இவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறேங்க, எவ்வளோ இருக்குதுங்க எனக்கு, ஆனால் ஒருத்தர் கூட என்னை மதிக்கிறது இல்லைங்க, என்னங்க இப்போ அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் எப்பேற்பட்ட பதவி, எப்பேற்பட்ட தொழில் செய்கிறேன், நான் எவ்வளோ அருமையாக அந்த தொழிலை நுணுக்கமாக செய்கிறேன், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ராடக்டில் இவ்வளோ கொடுத்துருக்குறேன், இத்தனை பேருக்கு நான் டியூஷன் சொல்லித்தரேன், என்னை யாரும் மதிக்கிறதில்ல, நான் ஸ்கூலில் எவ்வளோ பெரிய ஹெட்மாஸ்டராக இருக்கிறேன், எனக்கு மதி மரியாதையே இல்லை, சாதாரண டீச்சருக்கு கொடுக்குற மரியாதையை கூட எனக்கு ஹெட்மாஸ்டருக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படிலாம் பலர் சொல்கிறத நம்ம கேட்குறோம் இல்லை. இதுக்கெல்லாம் மெயின் காரணம் பல விஷயங்கள் ஜோதிடத்தில் இருந்தாலும் கூட இதுவும் ஒரு முக்கிய காரணம். அதாவது அந்த கிரகம் அஸ்தமனம் அடைந்திருக்கும், அதற்கான காரக கிரகம் அஸ்தமனம் அடைந்திருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அஸ்தமனம் அடைந்த கிரகம் உள்ளவர்கள் தங்கள் கிரகம் குறிக்கக்கூடிய துறைகளில் தங்களை வெளிப்படுத்த முயலும் பொழுது அவமானங்களையோ அல்லது சங்கடங்களையோ சந்திக்க நேரிடலாம். உதாரணமாக அஸ்தமனம் அடைந்த குரு ஒரு ஜாதகருக்கு இருக்கும்போது ஞானம் அல்லது செல்வம் தொடர்பான விஷயங்களில் குறைபாடு, கௌரவ குறைபாடு ஏற்படலாம். செல்வம்லாம் இருக்கும், அதில் குறை இருக்காது. ஆனால் செல்வம் இருந்தும் கூட என்ன பெரிய ஒரு பெரிய பணக்காரன், ஒரு அவ்வளோ பெரிய பணக்காரர் வசதி வாய்ப்பு உள்ளவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை இவருக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா என்னை விட வசதியில் அவன் குறைவாக இருக்கிறான், பக்கத்து வீட்டுக்காரன் அவனை மதிக்கிறாங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு போனாங்க என்னை மதிக்க மாட்டேன்ட்டாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலைங்க, ரொம்ப எனக்கு அவமானமாக போச்சுங்க, வந்துட்டேங்க அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. இவர்களின் நிலைப்பாடெல்லாம் இப்படி தான் இருக்கும்.
இப்போ ஒவ்வொரு கிரகத்திற்கும் அஸ்தமனத்தின் தாக்கம் எப்படி இருக்குங்கிறத அப்படியே சுருக்கமாக பார்த்தரலாம். இப்போ சூரியனாக இருக்கும் பொழுது இந்த சூரியனின் ஒளியின் ஆதாரம் என்பதால் சூரியன் அஸ்தமனம் அடைவது இல்லை. சந்திரன் ராகு என்று பார்க்கும் பொழுது இந்த கிரகங்களுக்கும் அஸ்தமன தோஷம் இல்லை. சந்திரன் சூரியனின் ஒளி வாங்கி கொடுப்பதால் அது அஸ்தமனத்தில் வருவதில்லை. ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள் என்பதால் அவற்றுக்கு ஒளியின் மூலம் அஸ்தமனம் என்பது பொருந்தாது. மாறாக இவர்கள் சூரிய சந்திரர்களே கிரகண தோஷம் செய்யக்கூடிய அளவிற்கு இவர்கள் வலிமை பொருந்தியவர்கள். செவ்வாய் என்று பார்க்கும் பொழுது அஸ்தமனம் அடைந்தால் கோபம் மற்றும் அதிகாரம் தொடர்பான விஷயங்களில் அவமானம் ஏற்படலாம். தைரியம், துணிச்சல் குறைவாக இருக்கலாம் அல்லது தவறான வழியில் பயன்படுத்தப்படலாம். இந்த செவ்வாய் அஸ்தமனம் அடைந்தவர்களுக்கு தாங்க ஷார்ட் டெம்பர் ஆவாங்க, ரொம்ப ஷார்ட் டெம்பர் ஆவாங்க. அதுக்கு என்ன மெயின் காரணம்னா, என்னுடைய வலிமைக்கெல்லாம் மரியாதையே இல்லை, என்னை பார்த்து யாருமே மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு ரொம்ப சடனாக ஷார்ட் டெம்பர் ஆகிடுவாங்க. புதனாக இருக்கும்போது புதன் அஸ்தமனம் அடைந்தால் புத்திசாலித்தனம், திறமைகள், கல்வி தொடர்பு ஆகியவற்றில் சிரமங்கள் ஏற்படலாம். சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் போகலாம் அல்லது கல்வியில் தடைகள் இருக்கலாம். இந்த புதன் அஸ்தமனம் பெற்றவர்கள் நல்ல படித்தவர்களாக இருப்பாங்க, படித்துட்டு நல்ல நல்ல வேலையில் கூட இருப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் இந்த மாதிரிலாம் வரும்போது இவர்களை விட ரொம்ப ஜூனியராக இருப்பான் ஒருத்தன், அவனுக்கு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க, இவருக்கு தர மாட்டாங்க. என்னங்க என்னங்க என் ஒர்க்கில் என்னங்க குறைய கண்டுபிடிக்கும், ஒர்க்கெல்லாம் நல்லா தான் பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்கு அந்த டிகிரி மட்டும் இல்லைங்க, அது எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் அவர் கொஞ்சம் படிச்சிருக்காரு, இப்போ புதுசாக ஒன்று வந்த அந்த கோர்ஸை மட்டும் கரஸ் ப கரஸில் முடித்தார், அதனால் அவருக்கு கொடுக்க வேண்டியதாகிடுச்சு, நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னு படிப்பை உதாரணம் காட்டி அவரை அவமானப்படுத்துவாங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனைங்கிறது இந்த புதன் அஸ்தமனம் ஏற்பட்டவர்களுக்கு இருக்கும். குருவாக இருக்கும் பொழுது குரு அஸ்தமனம் அடைந்தால் ஞானம், செல்வம், புத்திர பாக்கியம், அதிர்ஷ்டம் போன்ற விஷயங்களில் தடைகள் அல்லது குறைபாடுகள் இருக்கலாம். தன்னம்பிக்கை குறையலாம். பொதுவாகவே இந்த அஸ்தமனம் ஒரு கிரகம் அடையுதுனாவே அந்த கிரகம் சார்ந்த குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை ஜாதகருக்கு கட்டாயம் இருக்கும். சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்தால் காதல் உறவுகள், அழகு, ஆடம்பரமான வாழ்க்கை, திருமணம் போன்ற விஷயங்களில் பிரச்சனைகள் வரலாம். மனநிறைவின்மை ஏற்படலாம். இதில் வந்து ரெண்டு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். இங்கே கிரகம்னு பார்க்கறது கிரகமாகவும் பார்க்கணும், ஒரு வீட்டின் ஆதிபத்தியமாகவும் பார்க்கணும். இப்போ உதாரணமாக ஒரு சனின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்கள், சனி இருக்கார். சனினா சனி அஸ்தமனம் அடைந்தால் தொழில் வேலையில் தடைகள், தாமதங்கள் ஏற்படலாம். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள், கடமைகள் போன்றவற்றில் ஏற் சிரமங்கள் ஏற்படலாங்கிறது இந்த சனி கிரகத்துக்கு பார்க்குறோம். அதே சமயத்தில் சனியே ஆதிபத்தியமாக ஒரு வீட்டுக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணமாக சனி ஐந்தாம் ஐந்தாம் பாவக அதிபதியாக வர்றாரு. அப்போ ஐந்தாம் பாவக அதிபதியாக வரும்போது அந்த சனி அஸ்தமனம் அடைந்திருந்தால் குழந்தைகள் வாயிலான அவமானங்களை அடைவார்கள். சிம்ம லக்னமாக இருந்தால் சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி சனியாக வருவார். அவர் மனைவியை குறிப்பார். அப்போ மனைவி மூலமான அவமானம் இவருக்கு கண்டிப்பாக ஏதேனும் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இப்படி அந்த பாவக அதிபதியின் உயிர்காரகத்துவத்தையும் நம்ம வந்து பொருத்தி பார்க்கலாம். அதே போல் அந்த சனி அந்த அந்த கிரகத்தின் தன்மைக்கு அதையும் பொருத்தி பார்க்கலாம். சனினா உழைப்பு, வேலை, தொழில் இப்படிலாம் சொல்கிறேன் இல்லையா? அப்போ அதை சார்ந்த அவமானங்களையும் அடைவார். அந்த சனியே ஏதேனும் ஒரு உயிர்காரகத்துவத்திற்கு ஆதிபத்தியமாக இருந்தால் அந்த அவமானமும் அவருக்கு உண்டு. சுருக்கமாக சொன்னால் அஸ்தமனம் அடைந்த கிரகம் தனது இயல்பான பலனை முழுமையாக வழங்காது. இது அந்த கிரகம் குறிக்கக்கூடிய துறைகளில் ஜாதகருக்கு சிரமங்களையும் தடைகளையும் சில சமயங்களில் அவமானங்களையும் ஏற்படுத்துவதாக இருக்கும். இப்போ கிரகங்களின் அஸ்தமன பாகைகள் என்று பார்த்தோம் என்றால், செவ்வாய் சூரியனுக்கு பதினேழு பாகைக்குள் இருக்கும்போது அஸ்தமனம் அடையும். புதனாக இருந்தால் சூரியனுக்கு பதினாலு பாகைக்குள் இருக்கும் பொழுது அஸ்தமனம் அடைகிறது. புதன் வக்ரகதியில் மட்டும் பன்னிரெண்டு பாகைக்குள் அஸ்தமனம் அடையும். புதன் பொதுவாக சூரியனுக்கு மிக அருகிலேயே பயணிப்பதால் இது அடிக்கடி அஸ்தமனம் அடையக்கூடிய ஒரு கிரகமும் ஆகும். குரு சூரியனுக்கு பதினோரு பாகைக்குள் இருக்கும்போது அஸ்தமனம் அடைகிறது. சுக்கிரன் சூரியனுக்கு பத்து பாகைக்குள் இருக்கும்பொழுது அஸ்தமனம் அடைகிறது. சுக்கிரன் வக்ரகதியில் இருக்கும்போது எட்டு பாகைக்குள் அஸ்தமனம் அடையும். சனி சூரியனுக்கு பதினைந்து பாகைக்குள் இருக்கும்போது அஸ்தமனம் அடைகிறது. அப்போது இது பாருங்க, நம்ம இவ்வளோ விஷயங்களை இங்கே சொல்லியிருக்கோம். இப்போ இது என்னதான் இருந்தாலும் எளிமையாக படித்து மைண்டில் வச்சுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனாலும் ஒரு சிலருக்கு இதை மனப்பாடம் பண்ணி படித்தாலும் கூட ஒரு பத்து நாள் கழித்து கேட்டோம்னா, ஐயோ எதுக்கு பதினஞ்சு, எதுக்கு பதினேழு, எதுக்கு பதினாலு அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வரும். ஸோ அதற்காக தான் எளிமையாக மைண்டில் வச்சுக்கிறதுக்காக சில விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கு முன்னாடி குறிப்புகள்னு சிலதை பார்த்துடலாம். ஒரு கிரகம் சூரியனுக்கு முன்னால் அல்லது பின்னால் உள்ள பாகை தூரத்தை பொறுத்து அஸ்தமனம் கணக்கிடப்படுகிறது. இந்த அஸ்தமனத்திற்கான விதி விலக்குகளும் சில விஷயங்கள் இருக்கு. சில சமயங்களில் அஸ்தமனம் அடைந்த கிரகங்கள் தனது சொந்த ராசியில் அல்லது உச்சராசியில் இருந்தால் அதன் அஸ்தமன தோஷத்தின் தாக்கம் குறையலாம். மேலும் அஸ்தமனம் அடைந்த கிரகத்திற்கு சுப கிரகங்களின் பார்வை, குறிப்பாக குருவின் பார்வை கிடைத்தால் அஸ்தமன தோஷம் ஓரளவு நீங்கும். ஆனால் அந்த குருவே எங்கேயாவது அஸ்தமனம் போய் அடைந்துட்டார்னா அவர் நிலையே பரிதாபமாகவும் இருக்கும். அஸ்தமனம் பெற்ற கிரகம் அமர்ந்த நட்சத்திர சாரநாதன் ஆன கிரகம் நல்ல வலுவான அமைப்பில் இருந்தாலும் பெரிய அளவிற்கு அஸ்தமன பாதிப்பு இருக்காது. சரி, இப்போ பாருங்கள், இந்த சார்ட்டை பாருங்கள். இதில் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிகிற மாதிரி சில விஷயங்களை சொல்ல போகிறேன், கவனமாக பார்த்துங்க. இப்போ இந்த அஸ்தமனத்தை பற்றி இவ்வளோ நேரம் சொன்னோம், உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியாதவர்களுக்கு புரிந்திருக்கும். சூரியன் தான் அஸ்தமனம் பண்ணக்கூடிய கிரகம். அதாவது சூரியன் என்பவர் ஒளி கிரகம். இந்த ஒளி கிரகம் முதன்மையான கிரகம். அந்த சூரியன்கிறதுங்க ரொம்ப மோர் சென்சிட்டிவ் சென்ஸு அதாவது சென்சிட்டிவ் கிரகங்க. தன்னையிடம் தனித்தன்மையாக நான் இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவர். அதனால தான் சிம்ம ராசி தனித்துவம் மிக்க ராசி என்று நம்ம சொல்லுவோம். தனித்துவமானது, தனித்தன்மையானது, நான் மட்டுமே உயர்வாக இருக்க வேண்டும், என்னிடத்தில் யாரையும் நான் இணைத்து கொள்ள முடியாது, நான் சிறந்தவன், நானே உயர்ந்தவன் என்று அனைத்து வகையிலும் நினைக்கக்கூடிய, வெளிப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய கிரகம் என்பது சூரியன். இந்த சூரியன் என்பவர் அவ்வளோ சீக்கிரம் அவரை வந்து யார் கூட அவர் வந்து இணைத்து வச்சுக்க மாட்டார். இதுக்கு நீங்கள் உதாரணமாக பார்க்கும்பொழுது பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய உயரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், பெரிய பெரிய அரசு அதிகாரிகள் அல்லது அரசியல்வாதிகள், இப்படியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கள போய் நம்ம ஜஸ்ட் லைக் that பார்க்க முடியாது. அவங்ககிட்ட பிஃபோர் தட்டு நம்ம பர்மிஷன் கேட்கணும், அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அப்பாயின்மெண்ட்டே வாங்கினாலும் கூட சும்மா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படி அவர் தூரத்தில் உட்காந்துருப்பார். நம்ம தூரத்தில் உட்கார வச்சு என்ன வந்த என்ன விஷயம், சரி ஓகே உங்கள் டைம் முடிஞ்சிருச்சு கிளம்புங்கன்றுவாங்க. பேசலாம் முடியாது. எவ்வளோதான் நமக்கு வேண்டியவர்களாக இருந்தாலும் அவர்கள் உயர் பதவிக்கோ அல்லது உயர்நிலையிலே இருக்கக்கூடியவர்களை எளிமையாக போய் நம்ம பார்ப்பது என்பது அரிது. இதுதான் கான்செப்டு. அந்த கான்செப்டை வச்சு தான் நீங்கள் இந்த அஸ்தமனத்தை நீங்கள் புரிஞ்சிக்கணும். இப்படிப்பட்ட சூரியன் தன்னுடன் நெருக்கமாக வைத்து கொள்ளக்கூடிய ஒரே கிரகம் சு சுக்கிரனை, அதாவது தனது மனைவியை. இப்போ நீங்கள் ராஜா காலத்தில் அப்படியே கொஞ்சம் கற்பனைக்கு போயிடுங்க. ராஜா ஒரு ராஜா அப்படியே பெரிய சிம்மாசனத்தில் தனியாக உட்காந்துருப்பார். அந்த சிம்மாசனமே எல்லாத்து சிம்மாசனங்களும் ஒசரமாக இருக்கும். மற்றவங்களாம் அப்படி கீழே பக்கம் உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த ராஜாவுக்கு பக்கத்தில் அமரக்கூடிய ஒரே தகுநிலை கொண்டவர் ராணி, அந்த ஒய்ஃப், இப்போ இந்த சூரியனுடைய மனைவி. அப்போ இந்த சூரியனுடைய மனைவி என்பவர் பத்து டிகிரிக்குள்ளே இருக்கலாம் என்று இவர் அலோ பண்ணுறார். பத்து டிகிரி வரைக்கும் என்னுடைய எல்லைக்கோட்டில் நீ ரொம்ப நெருங்கி என்னிடம் இருக்கலாம். அதுவும் சில இடத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொரு சிம்மாசனம் போட்டு ராணி அங்கே உட்காந்துருப்பாங்க. சில இடத்துல தான் ராணி ராஜாவோட இருக்கிற மாதிரி இருக்கும். சில இடத்துல ஒரு இன்னொரு அடிஷ்னலாக சிம்மாசனம் இருக்கும், அங்கே தான் ராணி உட்காந்துருப்பாங்க. ஸோ அப்போ மனைவி என்ற அந்த ராணியை கூட பத்து டிகிரி அளவுக்கு அவர் நீ அந்த கோட்டுக்கு அந்தாண்ட இரு, இந்தாண்ட என் பக்கமாக வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு.
அதே சுக்கிரன் வக்ரம் அடைந்தால் ஒரு எட்டு டிகிரி வரைக்கும் அலோவ் பண்ணுறார். நீ வக்ரம்ங்கிறது என்னென்னா, என்னை விட்டு ரொம்ப தூரம் நீ விலகி போகாத, நீ வந்து என்னுடைய ஆளுமைக்கு உள்ளே வரணும் அப்படின்னு சூரியன் தன்னுடைய கதிர்வீச்சுக்கள் மூலமாக அந்த கிரகத்தை கண்ட்ரோல் பண்ணுறது தான் வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வக்ரத்திற்கு மட்டும் எட்டு பாகை கொடுக்குறார். இந்த சூரியன் அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா, தனது அருகில் வைத்திருக்கக்கூடிய ஒரு கிரகம் என்பது குருங்க. அதாவது தன்னுடைய ஆசான், தன்னுடைய ஆசானுக்கு இரண்டாவது இடத்தை கொடுக்குறார். அதனால் இந்த குருவை பதினோரு டிகிரி வரைக்கும் நீங்கள் வந்து நான் உங்களை அலோவ் பண்ணுறேன், அதுக்குள்ளே நீங்கள் என்னுடைய டெசிஷன் விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது அப்படின்னு அடுத்த நிலையை வந்து இங்கே இரண்டாவது நிலையாக குருவுக்கு கொடுக்குறார். மூன்றாவது நிலையாக புதனுக்கு கொடுக்குறார். இந்த புதன் யாருன்னா ஆலோசகர். எல்லா அரண்மனையிலையும் எல்லா அரசவையிலையும் ஒரு அறிவார்ந்த ஒருத்தர் இருப்பார். அந்த அவர் தான் இந்த சூரியனுக்கு சமயோசிதமான சில முக்கியமான விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடியவர். அப்போது ஒருத்தர் அட்வைசர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலத்தில் இருக்கிற மாதிரி இந்த புதனுக்கு மூன்றாவது நிலையை கொடுக்குறார். நீங்கள் பதினாலு டிகிரி வரைக்கும் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரலாம், ஆனாலும் பதினாலு டிகிரிக்குள்ளே வந்தீங்களா நான் உங்களை நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவேன், அதுக்கு வெளியில் வரைக்கும் நீங்கள் வந்து அந்த வட்டத்துக்கு வெளியில் இருக்கலாம் என்று மூன்றாவது நிலையில் புதனுக்கு இவர் அதிகாரம் கொடுக்கிறார். இருப்பினும் புதனுக்கும் வக்ர நிலையில் பன்னிரெண்டு டிகிரி வரைக்கும் இன்னும் ரெண்டு டிகிரியை குறைச்சி தரார். அப்படி குறைச்சி தரதை கூட இந்த முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சுக்கிரனுக்கும் புதனுக்கும் மட்டும்தான் கொடுக்குறார். இப்போ இந்த குரு, செவ்வாய், சனி இவங்களும் தான் வக்ரம் அடைவார்கள். இருந்தாலும் இவர்களுக்கெல்லாம் வக்ர பாகைகளை இவர் வழங்கவில்லை. காரணம், இந்த முக்கூட்டு கிரகங்கள் கூடனேயே தன்னோடையே எப்பவும் இணைந்து இருக்கிறதுனால இவர்களுக்கு இந்த ஸ்பெஷல் அந்தஸ்தை கொடுக்குறார். அடுத்ததாக எங்கள் இவர்கள் அனைவருக்கும் இவர்கள் அனைவருக்கும் பொதுவான சொசைட்டி மக்கள், பொதுமக்கள் என்ற இந்த பொதுமக்களுக்கு அடுத்த நிலையை தரார். இந்த பொதுமக்கள் எந்த ஒரு விஷயங்களாக உங்களுடைய குறைகள் எதாக இருந்தாலும் எங்கள் மூணு பேர் இந்த அணைந்த இந்த குழுவிடம் நீங்கள் முறையிடலாம். ஆனால் உங்களுக்கான அதிகாரம் என்பது இந்த பதினைந்து பாகைக்குள்ளே தான் நீங்கள் இருக்கணும், பதினைந்து பாகைக்குள்ளே நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு அவர்களை சற்று தொலைவிலேயே நிறுத்தி வைக்கிறாங்க. நீங்களாம் அங்கேயே இருந்து உங்கள் பிரச்சனை மட்டும் என்னென்னு எங்கிட்ட சொன்னால் போதும், அதர்வைஸ் நீங்கள் வந்து இந்த கோட்டை தாண்டி என்னை வரக்கூடாது. அப்படி மீறி இந்த பதினஞ்சு டிகிரிக்குள்ளே உள்ளே வந்தீங்களா உங்களை நான் கொலாப்ஸ் பண்ணிவிடுவேன், அஸ்தமனம் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற செய்தியை அங்கே புரிஞ்சுக்கணுங்க. அடுத்ததாக இறுதியாக சிப்பாய்கள், காவல் வீரர்கள். இந்த காவல் வீரர்கள் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு அலோடு கிடையாது. எதாக இருந்தாலும் கேட்டுக்கிட்ட வெளியில் நில்லுங்க. எங்களுக்கு அத்தனை பேருக்கும் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய டியூட்டி உங்களுக்கு. நீங்கள் வெளியில் பதினேழு டிகிரியில் எக்ஸ்ட்ரீமில் வந்து நீங்கள் நிற்கணும். ஏதாவது ஒரு காரணத்தின் அடிப்படையில் அந்த காரணம் இந்த காரணம்னு சொல்லிட்டு கூட நீங்கள் இந்த பதினேழு டிகிரிக்கு உள்ளே வந்தீங்களா உங்களை நான் பனிஷ் பண்ணிவிடுவேன், உங்களை நான் அஸ்தமனம் பண்ணிவிடுவேன் பண்ணிவிடுவேன் என்று இவர்களை பதினேழு டிகிரியிலேயே இங்கே கண்ட்ரோல் பண்ணி வச்சிடுறார்.
இப்போது நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு, அப்போ சூரியனுக்கு அருகில் சுக்கிரனும், சுக்கிரனுக்கு அருகில் குருவும், குருவுக்கு அடுத்தபடி புதனும், புதனுக்கு அடுத்தபடி சனியையும், அதற்கு அடுத்தபடி செவ்வாயையும் இவர் அஸ்தமனம் செய்யக்கூடிய பாகைகள் தொடர்பு நிலையில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு கிரகம் எப்படி அஸ்தமன நிலை அஸ்தமன பாகை என்று எப்போ நீங்கள் மைண்டுக்குள்ளே கொண்டாந்தாலும், செவ்வாய்ங்கிறவர் தான் கேட்டுக்கு வெளியில் காவலுக்கு நிற்கிறவர், அவருக்கு அதிகப்படியான பாகை பதினேழு. இவருக்கு அடுத்தது பொதுமக்கள் அப்படிங்கிறவர் அடுத்த நிலையில் உள்ளே இருப்பாங்க, அவங்களுக்கு பதினஞ்சு டிகிரி. அதுக்கப்புறம் ஆலோசகர் என்பவர் மூன்றாவது நிலையில் இருப்பார், அவருக்கு பதினாலு டிகிரி. அதுக்கப்புறம் சூரியனுக்கு குரு என்று சொல்லக்கூடியவர் அருகில் இருப்பார், பதினொன்று. அதுக்கப்புறம் முத முத முதன்மையாக கம்மி டிகிரியில் இருக்கிறவர் அவருடைய மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா இது என்றைக்குமே உங்களுக்கு மறக்காது. அஸ்தமனம் பாகைகள், அஸ்தமன கிரகங்கள் எப்படி சீரியஸ், அது ஒன் டூ த்ரீ அப்படிங்கக்கூடிய அந்த சீக்வன்ஸுங்கிறது உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் நம்புங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.